நமக. ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். இந்த திருக்கோவில் புருஷோத்தம பெருமாள் திருக்கோவில் திருநெல்வேலியிலிருந்து பாபநாசம் போற வழியில அம்பாசமுத்திரங்கிற இடத்துல இருக்கு. பெருமாள் ரொம்ப ஆச்சரியம். பெருமாள் நித்திய கருட சேவையா இருப்பார். இங்க பெருமாள் பஞ்ச ஆசனத்துல இருப்பார், நித்திய கருட சேவையா இருப்பார் இருப்பார். தாமிரபரணி நதியில முதல் பெருமாள் இவர் தான். விஷ்ணு ஸ்தலம் அப்படின்னு வரும்போது இந்த பெருமாள் ஸ்தலம். இப்ப பெருமாளை பத்தி சொல்றேன். பெருமாள் வந்து மூலஸ்தானத்துல பெரிய பீடம், பீடமாசனம், கமலமாசனம், சேஷனாசனம், கருடனாசனம், சிங்காசனம். மூலஸ்தானத்துல பெரிய பீடம், பீடத்து மேல கமலம், கமலத்து மேல ஆதிசேஷன், ஆதிசேஷன் மேல கருடன், கருடன் கழுத்துல இருக்கிற சிங்காசனத்துல பெருமாள் அமர்ந்துண்டு தன்னோட பத்னியான அலமேலுமங்கா தாயார இடதுமடியில வச்சுட்டு இருக்கார். விசேஷம் என்னன்னு கேட்டேன்னா பெருமாளுக்கு எட்டு திருக்கரம், சங்கு, சக்கரம், கேடயம், கத்தி, வில், அம்பு, தாயார அணைச்சிட்டு இருக்கார். பரதஹஸ்தம் கொண்டு இருக்கார் பெருமாள். ஏழு நாகம் கொடை பிடிக்கிறது. இது வரைக்கும் ஆதிசேஷன் சொன்னேன் இல்லையோ, இது வந்து கார்கோடக நாகம். ரொம்ப கார்கோடக வடக்கெல்லாம் கார்கோடக சயனம் சொல்லுவாள் இல்லையா, இது கார்கோடக அமர்வு. கார்கோடகன் கார்கோடகன் இந்த மற்ற சம் நம்ம சம்பிரதாயத்தை பார்த்தேன்னா பெருமாளை தவிர விஸ்வக்ஷீனருக்கும் துவாரபாலருக்கும் தான் சங்கு சக்கரம் உண்டு. இந்த நாகத்துக்கு தனியா இங்க மூலஸ்தானத்துல சங்கு சக்கரம் உண்டு. திருமஞ்சன டயத்துல பெருமாளை நன்னா சேவிக்கலாம். ரொம்ப ஆச்சரியமான பெருமாள். அந்த காலத்துல இந்த பக்கம் தான் ஊரெல்லாம் இருந்திருக்கு. தாமிரபரணி நதியில முதல் பெருமாளா இருக்கார். இங்க பாத் எப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமாளை அர்ச்சகர் என்ன பண்ணுவாருன்னா கர சுவாமி உற்சவரை கொண்டு போய் வாகனத்துல கருடவாகனத்துல சாத்தி திருக்கால் திருக்கையெல்லாம் சாத்துவார். இங்க உள்ள நித்திய கருட சேவையாவே இருக்கார் பெருமாள். ரொம்ப ஆச்சரியம் இதுதான். திருவினை மடியமர்த்தி திருவருள் சுரக்க உருவினில் கருணை கொண்டு ஊழ்கலி வரதனாகி உலகினை உவந்து காக்கும் புருஷோத்தம பெருமா உந்தன் பொன்னடி சரணம் சரணம்.